வரட்டும், பேசவே கூடாது. இரண்டில் ஒன்று பார்த்தாகவே வேண்டும்.
வேல்விழி, இத வந்து விட்டேன் கண்டே வந்து விட்டேன்.
ஏன் வந்த மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன்னு.
உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்க.
ஆமா ஆமா,
ஏன் இப்படி மௌனமா இருக்க?
போது நிறுத்துங்க. என்னது என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தீங்களா?
ம்
உங்களிடத்தில் நான் பேச வேண்டுமா?
ம் ஆ
இத பாருங்க, என்ன வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, இன்று தினம் உன்னிடத்தில் பேச போவதே கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் நான் சொல்ல வார்த்தைகள் பேச என்னோடு
பேச மாட்டேன். பேச முடியாது, பேச முடியாது, பேச முடியாது.
பேச.
மாட்டேன்.
பதினாறு வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது. பதினாறு வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது. வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
பதினாறு வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
வேல்விழி, உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே
பார்க்க வேண்டும். பாருங்க, நீங்க ஐத்து வச்சதெல்லாம் போதும், நான் உருகுனதும் போதும். உன்னிடத்தில் வார்த்தை என்பது எனக்கு கிடையாது, உன்னிடத்தில் பேச போவது கிடையாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன்னா.
பேச மாட்டேன்.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன் நான். மவனோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். மவனோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டு நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன். பதினாறு வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
பேசு பேச.
வயது வந்த மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
பதினாறு வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதற்காக
எனக்கென்று இருப்பது என் வேல்விழி. நீ ஒருத்தின்னு இருக்க, நீ நாடினா சாஞ்சாடு அம்மா சாஞ்சாடு.
உன் காதுடா செவிட, உனக்கு காது கேட்காது.
இப்ப இவ்வளவு நேரம் நீ செவிடு தான் இருக்க,
நீ செவிடுத்தால் உனக்கு காது கேட்க சொல்லக்கூடிய வார்த்தை உன் காதுக்கு போய் சேரல.
அப்ப உனக்கு கேக்குத, நீ பேச வேண்டித்தானே?
எனக்கு நல்லா டான் டான் கேட்கும் காது.
டான் டாண்டா. அப்ப பேசு என்னோடு.
பேச முடியாது, பேச மாட்டேன்.
என்ன வார்த்தை சொன்னாலும் காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்,
போடா பாவி.
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள். பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள், பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள். பதினாறு வயசு தொடங்கலையே லவ் பத்தி பேசுது, வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாட காட்டி போகுது.
பதினாறு வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
என்னதாண்டி கோபம் இது?
என்னடா கோவமா?
ஆமா, என்னது
ஒரு வாரமா எங்க போயிருந்தீங்க? என்னை பார்த்து ஒரு வாரம் ஆகுது, எங்க போயிருந்தீங்க?
ஒரு வாரம் தானே ஆகுறது? ஏன்னா ஒரு வருஷம் நான் மாதிரி பேசுறடி பாய் முண்டை.
ஒரு வருஷம் ஆன மாதிரி பேசுறேன்னா இங்க பாருங்க, உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா?
ஆமா, எல்லாரும் தெரிஞ்சுங்கப்பா.
உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா?
என்னது?
திருமணம் ஆன பெண்ணா இருந்தாலும் சரி, காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, நம்முடைய கணவரோ காதலனோ கூடவே இருக்க மாட்டாங்களா?
அதானே.
அப்படிதான் ஒரு ஒரு பெண்ணை யோசிப்பாங்க, மனசுல நினைப்பாங்க. அது போலதான் நான் நினைச்சேன். என்னென்னவோ பேசுற.
ஏய், எல்லா ஆண்களும் தெரிஞ்சுக்கூடிய விஷயத்த நீ சொல்லிட்ட, எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்கூடிய விஷயத்த நான் சொல்றேன்.
ஆமா, என்ன விஷயம்?
தொட்டு தாலி கட்டிய கணவன் எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க.
எல்லாம் ஒரு பெண்களை ஆசைப்படுவாங்க.
இது உண்மை.
ஆமா,
அதே மாதிரி காதலிக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் நம்ம காதலை எப்பவும் நம்ம கூட உட்கார்ந்து இருப்பாரு
காதலன் கூடவே இருக்க மாட்டாரா?
அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் உண்மை.
அப்படிதான் ஒரு ஒரு பெண்ணை நினைப்பாங்க.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி எப்பொழுதுமே கூடவே உட்காந்துட்டா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கோவில் மணி அடிக்கிற மாதிரி டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிச்சு கிடக்க வேண்டியதுதான்.
கூடவே இருந்துட்டா
ஆமா, முதல்ல வேலையை தேடணும், கை நிறைய சம்பாதிக்கணும், மனைவி மக்கள் காதல காதலாம்.
ஆஹா, அப்படியா?
இவங்க நினைக்கிற மாதிரி உக்காந்துன்னு வச்சுக்கா, கையை நீ தான் உக்காந்துருக்கணும்.
பெண்களுடைய மனதை எப்பொழுதா புரிஞ்சுக்க போறீங்க தெரியல. உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் நாங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறதா குடும்பமே பண்றோம்.
நீங்களாம் எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்க? சொல்லு வார்த்தைகள் பேசு, என்னோடு பேச.
பேச முடியாது, பேச முடியாது, மாட்டேன்.
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். எந்த நண்பை அறியலையா, நீ செய்வது தவறில்லையா? எந்த நண்பை அறியலையா, நீ சொல்வதும் தவறில்லையா? என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை. முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் உம்மால எனக்கு வேணே வேணா, நீ போ.
என்ன பேச மாட்டேன். என்னை விட்டு பிரிந்தா இந்த பூமியில தன்னை தனிமை எப்படி மாமா நான் வாழுவேன்?
இன்னும் கொஞ்சம் எல்லாம் இந்த சிமெண்ட் ரோட்ல தார் ரோட்ல என் மூஞ்சி போட்டுருக்கும்.
யார் ரோட்ல மூஞ்சி போயிட்டு இருக்குமா?
கீழே பூச்சி தள்ளி சாவடிக்கு பாக்குற இதுவாடி காதல் பாசம், நான் எல்லாம் எப்படி வாழ போறேன்ற.
என்னது கீழே புடிச்சு தள்ளி சாவடிக்க பார்த்தனா?
ஆமா,
அன்போடு பாசத்தோடு காதல் ஆசையோடு வந்து கட்டி பிடிக்கிற, கீழே புடிச்சு தள்ளி சாவடிக்க பார்த்திருப்பேன்னு கேக்குறீங்க.
காதல்
பாசத்தோடு ஆசையோடு.
ஓம் சக்தி.
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
கேளு கேளு.
இந்த கால தாம்பளைகளா பொம்பளைகளை பார்த்தாக்கா சொல்லு விட்டுக்கிட்டு லோ லோ லோன்னு திரிறாங்களே, நீ மட்டும் ஏமாமா இப்படி இருக்கிற?
நாங்களா நாங்களா?
என் மீது பாசம் என்பதே உனக்கு கிடையாதா?
ஏய், என்ன சொன்ன? இந்த காலத்து ஆம்பளைங்க நாங்க பொம்பளை பத்திரம் பாத்திரம் சொல்லி விட்டு லோலோன்னு சுத்திக்கிறோம்.
லோ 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 தான் சுத்துறீங்க.
போடி பைத்தியக்காரி.
யார் நானா?
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க பாரு.
யாரு உங்க முகத்தியா?
இப்படி பாரு, எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரியா உட்கார்ந்து இருக்காங்க.
இங்க பாருங்க, ஹரிச்சந்திர மாதிரிதான். ஆனா சத்தியம் பண்ணி சொல்றேன், இங்க இருக்கிற ஆம்பளைங்க யாருமே ஹரிச்சந்திர
ஏய், உங்க அம்மால ஹரிச்சந்திரனே தான்.
கிடையாது.
ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடுறோம்னு சொல்றியே, ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
ஆமா, வேற எப்படித்தான் சொல்ல வர்றீங்க?
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
நாங்க பண்றோம்ல, என்ன லொல்லு?
ஆமா, எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போயிட்டோம்.
நம்மதான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா, எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
எப்படி கெட்டு போயிட்டோம்? கெட்டு போயிட்டோம். ம், உண்மைத்தானே?
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்னென்ன ட்ரெஸ் பண்றோமா?
ஆமா,
அப்படி என்னத்தான் நாங்க ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போட்டா தானே.
என்ன ஒழுங்கா போடல?
ஏய், ஒழுங்கா போட்டா தானே.
என்ன ஒழுங்கா போடல?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கதிர் வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திர துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம்.
காலத்து மாடல்.
இப்ப டைட் ஃபிட்டிங் வர வந்துட்டுதான்.
ஆமா ஆமா, latest model model model.
Leggings leggings latest latest. ஏய், நான் பார்க்கத்தான் வந்தா இருப்பான்.
ஓ
நான் பச்சை பொறுக்கி உங்க அம்மால குமரி புடி குமரி ஜாக்கிரதை.
மாமா,
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் மாமா இருக்காது?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்காது?
கல்யாண பந்தல இங்கிருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமாவே இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஆஹா,
ஆனா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி இருப்போம்?
கழித்து பார். ஆம்பளைங்க நீங்களா எப்படிங்க இருப்பீங்க?
உம்மால வவ்வால் மாதிரி தொய் போய் கிடப்பிடிப்பாய்.
என்ன மாமா சொல்றீங்க?
அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு.
அச்சோ, முக்கியமான வேலைலாம் இருக்கா?
ம்,
வேலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னா பேசு என் கூட.
முதல்ல சொல்லுங்க, பிறகு பேசலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன்.
ஓ, கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா,
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியல, எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருவாடோ சுட்டு வைப்பாங்க. பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன மாமா செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்க வடை காத்தப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
பெட்டிக்குள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொச்சி மூடிக்கும்.
பொத்தி மூடிக்குமா?
உம், பாவம் சின்ன வடை காத்தப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கும்.
என்ன சொல்றீங்க? உள்ள போன எலி அது உள்ளவே சுத்தணுமா?
அந்த மாதிரிதான் பாவாடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
நீங்களா யாருமே சுத்த மாட்டீங்களா?
யாருன்னு கேள, நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு.
ஏன் மாமா இப்ப நீங்களா ஹரிச்சந்திரனை ஒத்துக்கணுமா?
ம், பேசுடி பேசு, என்னோடு பேசுடி.
பேசணும்.
உங்க அம்மால கத்தி எத்தனை கருணை கருணையா வெட்டி போடுவேன். பேசுடின்னா பின்ன
கர்ண கர்ண வெட்டிடுறியா? உன்னிடத்தில் பேசாத யாரிடத்தில் மாமா நான் போய் பேச போறேன்?
அதானே.
இதெல்லாம் ஒரு சின்ன கோவம்.
ஆ
அதான் அப்பப்ப அப்படி எப்படி மறந்து விடுவேனா பாரு.
வேல்விழி, நாம் இருவரும் தேன் நிலுவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆட வேண்டும், பாட வேண்டும்.
எந்த நேரத்திலும் எந்த செந்தூர பூவுக்கேற்ற பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன்.
எந்த ஒரு நேரத்திலும் நீங்க இருப்பீங்களா அத்தா?
என் இதயத்தை திருடி இனியவளே, பெண் குலத்தின் பெண்விளக்கே.
மாமா, ஆ
வேல்விழி, செல்லம், அம்முக்குட்டி,
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது மாமா, எனக்கு கூச்சமா இருக்குது மாமா.
புஜ்ஜுக்குட்டி. புஜ்ஜுக்குட்டினா என்ன?
என்ன?
உங்க அம்மால நாய்க்குட்டி.